மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் 15 கிராம்பு எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக மிளகு ஒரு 15 அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு பேனில் இதை பொறுமையாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சைஸ் அளவுக்கு நமக்கு இஞ்சி தேவைப்படும், அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிராம்பு மிளகு வறுத்த அந்த பேன்லையே இந்த இஞ்சியையும் சூடு பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணாமையே சூடு பண்ணியிருந்தால் நல்லது தான். அடுத்ததாக கிராம்பு மிளகு இது ரெண்டையுமே ஒரு உரலில் வந்து நான் இடித்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து இடித்த இந்த கிராம்பு மிளகை வந்து 4 பங்காக நம்ம பிரிச்சுக்கலாம். யார் யார் எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த 4 பங்கில் இந்த ஒரு பங்கு மட்டும் 5லேருந்து 10 வயசுக்கு உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பங்கை 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க சாப்பிடலாம். பெரியவங்களுக்கு இதை முழுசாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இஞ்சி வந்து சுட வச்சுருந்தோம், அது ரெடி ஆயிருச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரலில் வச்சு இடிச்சிட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு சீக்கிறதில் வச்சு சீச்சிட்டு இதோடைய சாறு மட்டும் தான் நமக்கு வேணும். இதை வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடைசியாக தேன் சேர்த்துக்கோங்க. தேன் வந்து கண்டிப்பாக அவசியமாக இதில் சேர்த்துக்கணும். இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி இல்லாட்டி காலையில் விடிஞ்சு எந்திரிச்ச உடனே இதை மட்டும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வாங்க. எப்பேற்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தாலும், வறட்டு இருமலாக இருந்தாலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு மருந்துங்க. இதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு கூட ஒரு முட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடலாம்.